பிக்பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஆதிரை மீண்டும் மீண்டும் செருப்படி வாங்காமல் திருந்தீர்வீர்களா அப்படின்ற மாதிரி பிக்பாஸ் கேட்டதும் ஓகே பிக்பாஸ் அப்படின்னு சொல்லி அவங்க சரணடைஞ்சிட்டாங்க. ஸோ ஆதிரையோட அந்த பனிஷ்மெண்ட் அப்படின்றது முடிக்கப்பட்டது. பட் அதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த அந்த டோசேஜ் என்ன அப்படின்றதையும், திவாகர் சாருக்கா கேம் விளையாட தெரியல, ஒன்றும் தெரியாதவர் அப்படின்னு நினச்சா மனுஷன் அழகாக ரம்யா ஜோலா நாமினேஷனில் கொண்டு வந்தார். ஸோ அது என்ன சம்பவம் அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே இப்போ நாமினேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. அண்ட் ஒவ்வொருத்தரும் உள்ளே போகிறாங்க. அண்ட் இந்த டைம் ஆதிரை உள்ளே போகும்போது பிக்பாஸ் கேட்டார், ஓகே ஆதிரை, இப்போ இந்த மாஸ்க் ஏன் போடுறோன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா, இப்போ மாதிரி நீ தெரிஞ்சுக்கிட்டியா, அறிவா புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்பவும் ஆதிரை, நான் பண்ணது தப்பே கிடையாது, நான் நல்லா கேம் விளையாண்டேன், எல்லாமே நான் பண்ணேன், ஆனால் எனக்கு இந்த நீங்கள் மாஸ்க் போட சொன்னது பிடிக்கல, பட் இருந்தாலும் மற்றவங்களுக்கு அது ஒரு உதாரணமாக இருக்கணுமே, ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்தாங்கன்னா மற்றவங்களும் இதை மாதிரி பண்ணிடக்கூடாதே, நான் பண்ண கிறுக்குத்தனத்தையோ பைத்தியக்கரித்தனத்தையோ மற்றவங்களும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இதை நான் போடுறேன் பிக்பாஸ் அப்படின்னு சொல்லும்போது, அடுத்தவனை பற்றி நீ யோசிச்சு கிழிச்சது போதும், முதல்ல உன்னை பற்றி யோசி, நீ கொஞ்சம் கேம் விளையாடுற, இந்த இப்போ தான் லவ் ட்ராக்லாம் ஆரம்பிச்சிருக்கீங்க, உரசிட்டு இருக்கீங்க, நாளைக்கு நக்கிட்டு இருப்பீங்க, இதெல்லாம் நடக்க போகுது. ஆனால் இப்போ கொஞ்சம் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டு இல்லையா, ஸோ உன்னோட கொஞ்சம் கொஞ்சமான வளர்ச்சிகள் இருக்குது, அதை கேமில் ஃபோக்கஸ் பண்ணு, கேமோட புரிதலோட விளையாண்டு இந்த கேம் இப்படின்னு உள்ள தெரிஞ்சு தானே வந்திருக்க, அந்த கேமை புரிஞ்சுக்கிட்டு விளையாடு, அதை விட்டுட்டு கத்தியை ஏன் பக்கம் திருப்புறது, என்ன தப்பு சொல்கிறது, இதெல்லாம் பண்ணாத மகனே, இதெல்லாம் உனக்கு நல்லது கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம பிக்பாஸ் சொல்லிட்டார். இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, உங்கள் வேலை என்ன, இந்த கேமை புரிஞ்சு வந்திருக்கீங்க, அந்த கேமில் நான் ஒரு ரூல் சொன்னால் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின் போது அப்போவும் நம்ம குதிரை சாரி ஆதிரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை பிக்பாஸ், நான் வந்து என்ன நினச்சேன் அப்படின்னா அந்த மாஸ்க்குன்றது கேப்டன் மட்டும்தான் போடணும், யார் செலக்ட் ஆகுறாங்களோ அவங்க தான் போடணும்னு நினச்சி தான் நான் அதை பண்ணிட்டேன், அந்த நேரத்தில் கோபமாக இருந்தேன், அதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு. இனிமேலாம் நீ கிறுக்குத்தனமாக புரிஞ்சுக்கிட்டுலாம் என்கிட்ட பேசக்கூடாது, ஒரே ஒரு விஷயம்தான், அது ஒரு ரூலுன்னு சொன்னால் அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள், கேமை ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க்கை கலட்டிக்கோ அப்படின்னாரு. ஸோ மாஸ்க்கை கலட்டினதுக்கப்புறம் அழுகே வரலனாலும் அப்படியே முகத்தை ஏதோ கொஞ்சம் நேரம் பண்ணிட்டு இருந்தாங்க. போய் தொலை, இனிமேலாவது இதை பண்ணாத அப்படின்ற மாதிரி ஆதிரையை விரட்டி விட்டுட்டாரு. அண்ட் ஆதிரை அண்ட் எஃப்ஜே செம்ம இரிட்டேட்டிங். அதாவது இந்த எஃப்ஜே நேற்று சொன்னால் திவாகர் வந்துட்டு பார்வதியை ஃபாலோ பண்ணுறாரு, எப்போ பார் பார்வதி என்ன சொன்னாலும் சப்போர்ட்டுக்கு வராருன்னு, அதே தான் இவனுங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. எஃப்ஜேவை பற்றி பேசினா ஆதிரை சப்போர்ட்டுக்கு வராங்க, ஆதிரையை பற்றி பேசினா எஃப்ஜே உள்ள வரான். ஆனால் இவங்க யாரையுமே தட்டி கேட்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஆனால் விடுவாங்களா? வேற யாரு, நம்ம பார்வதி அக்கா, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் கொஞ்சிக்கிறீங்க, கொலாவிக்கிறீங்க, ஊட்டி ஊட்டி விட்டு விளையாடிக்கிறீங்க, ஒரு சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட் எனக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்லி ஆதிரைக்கு போட்டியாக இந்த தடவை பார்வக்கா இறங்கிட்டாங்க. ஏன்னா பார்வதி வந்து இப்போ சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்ல இருக்காங்க. ஸோ மதியம் லஞ்ச் அப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆதிரைக்கு வந்துட்டு அரோரா ஊட்டி விடுறாங்க, ஆதிரைக்கு வந்து எஃப்ஜே ஊட்டி விடுறார். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இங்கே பாருங்க, நான் ஒரு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் கேர்ள், இப்போ எனக்கு நீ ஊட்டி விடணும் அப்படின்னாங்க. பட் எஃப்ஜே இருந்து முடியாது முடியாது, உன் மூஞ்ச பார்த்தா ஊட்டி விடணுமாலாம் எனக்கு தோணலை அப்படின்ட்டு, அதெல்லாம் ஏன் விருப்பம் இருக்கணும், எனக்கு உங்களுக்கு ஊட்டி விட விருப்பம் இல்லை, ஊட்ட முடியாது அப்படின்போது, பாருங்க எஃப்ஜே, நல்லா பாருங்க எஃப்ஜே, நான் உங்களுக்கு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்போது, அதெல்லாம் பண்ண முடியாது போ, உனக்கு ஊட்டி விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் இவங்களை வெறுப்பேற்றணுன்றதுக்காக ஆதிரைக்கு ஊட்டி விடுறாங்க. இங்கே ஆதிரைக்கு ஊட்டி விடுறாங்க, தனக்கு ஊட்டி விடணுன்றது பார்வதியோட பிரச்சனை இல்லை. பார்வதி எக்ஸ்போஸ் பண்ணணும், இங்கே நடக்கிற அநியாயத்தெல்லாம் நான் கண்டு சும்மா இருக்க மாட்டேன், அதை வந்து சும்மா கம்ப்ளைண்ட் மக்களுக்கு அதை புரியிற மாதிரி எடுத்து சொல்லணும். அவளுக்கு ஏன் நீ ஊட்டி விடுற அப்படின்னு கேட்டால் தானே தப்பு. ஆதிரைக்கு ஏன் எஃப்ஜே ஊட்டி விடுறான், இவ வந்து சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கான், அவன் வந்து பிக் பாஸ் வீட்டில் இருக்கான், இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எப்படா பத்திக்கிச்சு அப்படின்னு கேட்டால் தானே அது தப்பு. ஆனால் எனக்கு ஊட்டி விடுன்னு கேட்டால் அது வந்து ஒரு ரூல்குள்ளே வருது. பிக் பாஸ் வீட்டுக்காரங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க சொல்றது பிக் பாஸ் வீட்டுக்காரங்க செய்யணும் தானே அப்படின்னு சொல்லி அவனை லாக் பண்ண ட்ரை பண்ணாங்க. பார்த்துக்கோங்க மக்களே, நான் வந்து எனக்கு ஊட்டி விட சொன்னா ஊட்டி விட மாட்டாரா கேட்டால் பர்சனலாக எனக்கு அது பிடிக்கலன்னு சொல்றாரு, பட் பர்சனலாக ஆதிரை மேலே விருப்பம் இருக்கனால தான் ஊட்டி விடுறாரு அப்படின்னு சொல்லி அங்கே நடந்த ஒரு சம்பவத்தை முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக வந்துட்டு இவங்க எல்லாருமே இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு கிடைக்கணும் அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. எப்போதும் போல் ரம்யாக்கும் சுபியும் இருந்துட்டு எங்களுக்கும் வேணும் எங்களுக்கும் வேணும் இந்த ஃப்ரீ பாஸ் அப்படின் போது அதை ஃபர்ஸ்டே டோட்டலே உடச்சி விட்டுட்டாங்க பார்வதி அண்ட் திவாகர். நீங்கள் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க, நீங்கள் எத்தனை தடவை தான் வந்து வாங்குவீங்க அப்படின்னாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் சுபிக்ஷா ஆமாம் இல்லை சும்மா வார வாரம் கேட்டால் நமக்கும் செருப்படி விழும் அப்படின்ட்டு ஓகேங்க நான் போய் நாமினேஷன் ஃபேஸ் பண்ணிக்கிறேங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அண்ட் ரம்யா ரம்யா இருந்துட்டு நான் இவ்வளோ நாள் இந்த வீட்டுக்குள்ளே இருந்திருக்கேன், வேலை செஞ்சுருக்கேன், எனக்கு டெஃபினட்டாக வேணும் அப்படின்னு. ஏய் நீ என்ன வேலை செஞ்ச? வேலை வாங்குறது தான் உன் வேலை, அதையும் நீ ஒழுங்காக செய்யலை, அப்பப்போ மயக்க போட்டு விழுகிற, மாடிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இப்படியே ஓடி ஓப்பி அடிச்சுக்கிட்டு இருக்க, இதில் உனக்கு என்ன நீ வேலை வாங்கிட்ட? ஸோ ரம்யா இருந்துட்டு நானும் வந்துட்டு எனக்கு வேணும் அப்படின்றாங்க. பட் அதுக்கப்புறம் ஓட்டிங் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி போச்சு. அப்போ இவர் நம்ம திவாகர் கரெக்டாக கேட்டார், ஓட்டிங் எடுத்தால் மட்டும் என்னத்தை கிழிக்க போறீங்க, எல்லாரும் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தான் ஓட் போட போறீங்க, இது நடக்கும். ஏன் அப்படின்னா இவங்க நம்மளோட அரோரா அண்ட் கமருதீன் வெளியே போகிறதுக்கு முன்னாடியே அரோரா ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போனாங்க, வர்றவ புதுசாக யார் வந்தாலுமே அவங்களுக்கு நீங்கள் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கக்கூடாது, அவங்க உங்கள் டீமில் சேர்த்துக்க கூடாது, அதுவும் பாரதா வராங்க நல்லா தெரியும், ஸோ பார்வதி எந்த பிரச்சனை பண்ணாலும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக போய் நிற்கக்கூடாது அப்படின்னாங்க. அதுக்கு எல்லாரும், அது நம்மளோட வியானாவாகட்டும் ரம்யாவாகட்டும் அண்ட் சுபிக்ஷா எல்லாருமே மண்டை மண்டை ஆட்டி ஆமாம் ஆமாம் அவ பிரச்சனைக்கெல்லாம் நம்ம போய் நிற்க மாட்டோம் அப்படின்னாங்க. ஸோ இவங்க ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருக்கிறது தான். ஆனால் ரம்யா இப்படியே விட்டா ஒவ்வொரு வாரமும் எஸ்கேப் ஆயிட்டான்னு சொல்லிட்டு மனுஷன் அடி பொல பொலன்னு பொழந்தார். அது ரம்யாவாகட்டும் வினோத் ஆகட்டும், என்ன சார் சும்மா சும்மா நீங்கள் மட்டுமே வாங்கிட்டு இருப்பீங்க, நீங்களே இப்படி வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க, உங்களை யாரும் நாமினேட் பண்ணாமல் நீங்கள் மக்களை சந்திக்காமல் இப்படியே இருப்பீங்களா அப்படின்னு மனுஷன் அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது ஒரு இடத்துல என்ன ஆகுதுன்னா நம்மளோட ஈகோவை ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏ நீ சும்மா உட்காந்துக்கிட்டே இருப்ப, உனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்ற மாதிரி மனுஷன் கேட்க ஆரம்பிச்சதும் ரம்யா வந்து எனக்கும் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஸோ கடைசியாக ரம்யா ஆர் ஆதிரை அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்வதி கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. ஏன்னா ஃபைனலாக பார்வதி ஓட் பண்ணாங்க. பார்வதி அப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஆதிரைக்கு ரெண்டு ஓட்டு, இவருக்கு திவாகருக்கு ரெண்டு ஓட்டுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கடைசியில் வந்து நின்னாங்க.
அப்போ நம்ம திவாகரன் ஓகே நானே விட்டு கொடுத்து போகிறேன், ஆதிரைக்கே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துருங்க அப்படின்னாங்க. ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கின மூன்று நபர்கள் வினோத், வியானா அண்ட் ஆதிரை. ஸோ இந்த இடத்துல திவாகருக்கு ஃப்ரீ பாஸ் வாங்கணும் அப்படின்றத விட ரம்யாவை நாமினேஷனுக்கு கொண்டு வந்தது அவருக்கு பெரும் மகிழ்ச்சி. அண்ட் நம்ம ஒரு ப்ரோமோவில் பார்த்தோம் இல்லையா, அந்த பவுலில் கொடுக்கறது பத்த மாட்டேங்குது, சும்மா அளவு கரெக்டாக கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. ஆக்சுவலி அவருடைய மனசில் இருந்த ஒரு நபர் யாருன்னா எஃப்ஜே. ஆனால் அந்த எஃப்ஜே கிறுக்க கூமுட்டையும் அதே தான் பண்ணுறான். அவனுக்கு பிடிச்சவங்களுக்கு அவன் கரெக்டாக கொடுக்குறான், மற்றவங்களுக்குலாம் இப்போ திவாகருக்குலாம் அந்த ஃபுல் பவுல் அப்படின்னா அதை விட கம்மியாக தான் கொடுக்குறான். ஸோ அவருக்கு பத்தலன்னு போது மறுபடியும் அவர் ஹாஃப் பவுல் வாங்கினா கூட ரெண்டு பவுல் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறான். ஸோ அதுதான் வந்து நம்ம திவாகர் அண்ணனுக்கு பிரச்சனை. சாப்பாடு கொடுக்கறது கரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம சபரி கொடுத்துட்டு இருந்தது குழம்பு தான் கொடுத்தாரு, எஃப்ஜே தான் சாப்பாடு ரைஸ் கொடுத்தது வந்து எஃப்ஜே தான். ஸோ எஃப்ஜே அதை தான் பண்ணுறான். அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். இப்போ ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே அதை வெளியே போய் சொன்னால் இவன் சோறு சோறுன்னு அடிச்சுக்கிறானே அப்படின்னு யாராவது நம்மளை சொல்லிடுவாங்களோன்ற பயத்தில் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்க. ஏ அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஆனால் திவாகர் அண்ணன் அப்படியெல்லாம் இல்லை, நான் மூஞ்சிக்கு நேராக கேட்பேன்டா அப்படின்ற மாதிரி மூஞ்சிக்கு நேராக கேட்டுட்டார். அண்ட் ஆக்சுவலி இதை சபரியும் கண்டிக்கணும். ஏன்னா சபரி ஒரு விஷயத்தில் நான் மட்டும் பொறுப்பாக இருந்தேன் அப்படின்னா பத்தாது, தன் கூட இருக்கிறவங்களையும், நீங்கள் வந்து ஒரு குக்கிங் டீமில் இருக்கிறீங்க, அவருக்கு அது தெரியுது. இப்போ குக்கிங் டீமில் இருந்தாலும் சரி, அவர் வந்து அந்த தண்ணி பார்க்குறதுல இருந்தாலும் சரி, அவர் என்ன பண்ணுறாருன்னா தனக்கு தேவையில்லைனாலும் மற்றவங்களுக்கு நிறைய தண்ணி கொடுக்குறாரு. கரெக்டாக ஃப்ரூட்ஸ்லாம் காலையில் வந்ததுமே எல்லாருக்கும் பிரித்து கொடுக்குறாரு. எதுக்கு? ஹவுஸ்மேட்ஸ் இப்போ வந்து கிச்சன் டீமில் இருக்கிறவங்க கரெக்டாக இருக்கணும், நாளைக்கு கிச்சன் டீம் மேலே ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவர் எஃப்ஜே மேலே இருக்கிற தப்பையும் சொல்லியிருக்கணும். நீ தப்பு பண்ணுற எஃப்ஜே, நீ பார்த்து கொடு, எல்லாருக்கும் ஈக்குவலாக கொடு அப்படின்னு சொல்லியிருக்கணும். பட் அதை விட்டுட்டு அவர் திவாகரை தான் கண்ட்ரோல் பண்ணிட்டார். ஆனால் நீ சாப்பிட்ட இல்லைன்னா நீ சாப்பிட்ட இல்லை உனக்கு பேசாமல் போ அப்படின்ற மாதிரி அவரை தான் மிரட்டிட்டு இருந்தார். ஆனால் சோறு சோறு சோறுன்னு கேட்குறானே இவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ற மாதிரி யார் கேட்குறா அப்படின்னா கலையரசன் வந்துட்டு பிரவீன் ராஜ் கூட பேசிட்டு இருக்கும்போது கலையரசன் சொல்றாரு, சை எப்பா பாரு சோறு சோறு சோறுன்னு இந்த திவாகரன் கூட சேரவே எனக்கு பிடிக்கல, எப்பா பாரு சோறு சோறுன்னு, இதை விட்டு அவனுக்கு வேறு வேலையே இல்லையா, இதுக்கு தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தானா, தின்றதுக்கு தான் வந்தானா அப்படின்ற மாதிரி. அடே நாக்கு பூச்சி வாயா, என்னடா இப்படி மாறிட்ட, இவ்வளோ நாள் வந்துட்டு திவாகர், பாரு, கலையரசன் நம்ம மூணு பேரும் ஒரு டீம், நம்ம மூணு பேர் தான் முகத்தை தான் மக்களுக்கு தெரியும், நம்மளை வச்சு தான் இந்த பிக் பாஸே ஓடுது அப்படின்ற மாதிரி பேசினா இன்னைக்கு சோறு கடிச்சுக்கிறானுங்க அப்படின்னு. இந்த பிக் பாஸ் வீட்டில் காலங்காலமாக சோறு கடிச்சுக்குவானுங்க, குழம்பு கடிச்சுக்குவானுங்க, பால் கடிச்சுக்குவானுங்க, முட்டை, உப்பு, சக்கரை, இந்த பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக போகும். ஏன்னா அதெல்லாம் தான் அவங்க கிட்ட ப்ரொவிஷன்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ அதை வச்சு பிரச்சனைகள் பல வந்திருக்கு. உப்புக்கு, சர்க்கரைக்கு, தண்ணிக்குன்னு வந்த பிரச்சனையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இவர் என்னமோ ரொம்ப மேதாவி மாதிரி காமிச்சிக்கிறதுக்காக திவாகரை போட்டு பொழந்துட்டு இருந்தார். ஆக்சுவலி இப்போ கலையரசனுக்கு என்ன பாயிண்ட் அப்படின்னா பார்த்தோம்னா திவாகருக்கு பயங்கர சப்போர்ட் இருக்கிறது நேற்று மக்கள் கிட்ட பார்த்துட்டார். ஸோ கலையரசனோட தாட் என்ன அப்படின்னா, ஒருவேளை திவாகருக்கு சப்போர்ட்டா எப்போதுமே கலையரசன் அண்ட் பாரு, மெயினாக பாரு நிற்கிறாங்க. ஸோ அதனால திவாகரோட தப்பு வெளியே தெரியாமல் இருக்கோ, மக்களுக்கு அவனை பிடிச்சிருக்கோ, ஸோ அவனை கொஞ்சம் கலட்டி விட்டு அவனை கத்த விட்டு வேடிக்கை பார்க்கணும், அப்போ மக்களுக்கு அவனை பிடிக்காம போவோம். ஒரு நம்மளாம் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் அது பார்வதி, கலையரசன் இப்படி இவங்களாம் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் திவாகர் ஹைலைட்டிங்காக தெரிகிறாரோ அப்படின்ற ஒரு பயம் கலையரசனுக்கு இருக்குது. திவாகர் அண்ட் பாரு வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்காங்க. ஸோ இங்கே அவனுக்கு இருக்கணும், இங்கே சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் குறை சொல்லி பொழைச்சிக்கிறான். டே போலி சாமியார், நீ யாரு என்னன்றது எங்களுக்கு தெரியும்டான்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ பாப்பா இன்னும் வேற என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.